இந்த கருப்பனின் ஆட்டத்தை வேடிக்கை மட்டும் பார். என் பிள்ளையே, உனக்கான வெற்றி செய்தியோடு தான் இப்பொழுது உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். உன்னை அவமானப்படுத்தியவர்களின் வீட்டிலிருந்து, உன்னை துரோகத்தை இழைத்தவர்களின் வீட்டிலிருந்து, உன் எதிரியின் வீட்டிலிருந்து இந்த கருப்பன் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கு வேண்டிய நல்ல செய்தி ஒன்று அவர்களின் வீட்டிலிருந்து பெறப்பட்டு விட்டது. நான் தீர்மானித்ததை தீர்மானித்தபடி செய்வதற்கு இந்த கருப்பன் வந்திருக்கும் போது நீ நன்றி மறந்தவர்களை நினைத்து மனம் வருந்திக் கொள்ளாதே. நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? நாம் அவர்களுக்கு என்னதான் நல்லது செய்தாலும் பதிலுக்கு நமக்கு நல்லது நடக்கும் என்று நினைப்பதை விட எப்படியாவது கெடுதலை நினைத்தே ஆக வேண்டும் என்று நமக்கு கெடுதலை மட்டும்தானே இங்கு செய்து கொண்டு இருக்கின்றார் என்று உன் மனதிற்குள் இங்கு தீராத கவலையை வைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் கவலைக்கும் கண்ணீருக்கும் இடம் கொடுக்காமல் உன் வேலையில் நீ கவனத்தை செலுத்து என்று தானே சொல்கிறேன். அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியினை நீயாகவே இங்கு கெடுத்து கொண்டு இருக்கின்றாய். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிய வைக்க இங்கு காலமும் நேரமும் வந்துவிட்ட போதிலும் நீ உன் வெற்றியை பெறுவதற்கான நிலையை எட்டிக்கொள் என்று தானே சொல்கிறேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என்ன நடக்கிறது என்று முதலில் உன்னை தெளிவாக்கிக்கொள். நீயாகவே கற்பனை செய்து கொண்டு அப்படியாகி விடுமோ இப்படியாகி விடுமோ என்று உனக்கான காரியத்தில் இங்கு சந்தேகித்து கொள்ளாதே. என்ன நடந்தாலும் என் ஐயன் என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் தெளிவாக இரு. உன் எதிர்பார்ப்புகளை நான் தவறு என்று சொல்வதில்லை. ஆனால் எதை எதிர்பார்க்க வேண்டுமோ அதை மட்டும்தான் எதிர்பார்க்க வேண்டும். தன்னை மீறிய கருத்து கணிப்புகளுக்கு நீ இடம் கொடுத்து விடாதே என்று தான் சொல்கிறேன். உன் பயணத்தில் நான் இணைந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, உன் வெற்றியை மற்றவர்கள் இங்கு தீர்மானிக்க முடியாது. நீதான் உன் முடிவை எடுத்தாக வேண்டும். நீதான் உன் வாழ்க்கையை வாழ முடியும். அப்படி இருக்கும்போது உனக்கான வெற்றியின் விடியலை தருவதற்கு நான் வந்து இருக்கும் போது உன்னை துரோகத்தின் பிடியிலிருந்தும் உன்னை விதியின் பிடியிலிருந்தும் காப்பாற்றி உன்னை வெற்றியின் பக்கத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு வந்து கொண்டு இருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லி விடாதே. எதற்காகவும் பயப்படாதே, எதற்காகவும் கலங்காதே. தடைகளை உடைத்து நின்று நிச்சயமாக நீ உனக்கான வெற்றியின் பாதையை இங்கு பெறத்தான் போகிறாய். உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் துணை நின்று கொண்டுதான் இருப்பேன். உண்மையான வாழ்க்கை என்னவென்று புரிய வைப்பதற்கு நானே வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் எதிர்மறையான விஷயங்கள் இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ண வேண்டாம். அந்த எதிர்மறையான எண்ணத்தை விட்டொழித்து விட்டு நேர்மறையான செயலில் மட்டும் நீ இறங்கிக் கொண்டே இரு. உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பன் நான் துணை கொண்டு வந்திருக்கும் போது நீ இதை நினைத்தும் மனம் வருந்தவே வேண்டாம். என் பிள்ளையே, சிலரின் உண்மை முகத்தை புரிந்து கொள்வதற்கான காலமும் நேரமும் உனக்கு தேவைப்படுகிறது அல்லவா? அந்த காலமும் நேரமும் இப்பொழுது வந்து விட்டது. எல்லாவற்றிற்கும் நான் பதில் கொடுப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? அதனால தான் என் பிள்ளைக்கு சொல்ல வேண்டிய பதிலோடு இந்த கருப்பன் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கா கெடுதல் நினைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். என் பிள்ளைக்கா நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்தார்கள். என் பிள்ளைக்கா சுபகாரியத்தை தடுத்து நிறுத்தினார்கள். இப்பொழுது உனக்கு எதையெல்லாம் செய்ய அங்கு தடைகளை ஏற்படுத்தினார்களோ அந்த தடைகளை உன் துரோகியின் வீட்டில் செயல்படுத்தத்தான் போகிறேன். உனக்கு நினைக்கத்தான் செய்தார்கள். நான் அந்த செயலை செய்து முடித்து அந்த நற்செய்தியோடு உன் வீட்டிற்கு வந்து விட்டேன். என் பிள்ளையை, என்னை நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல தங்க பிள்ளைகளுக்கு யாரேனும் சிறிது கெடுதல் நினைத்தால் மட்டுமே போதும். நான் அவர்கள் என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்று தெரியாது. நிச்சயமாக உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். உன் வாழ்க்கையை பற்றி நீ யோசிக்க வேண்டாம். எப்பொழுது என்னையே கதியின்றி இந்த கருப்பனை நம்பிக்கொண்டு வந்தாயோ அன்று முதலே உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து கொண்டு இருக்கும்போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. கற்பனை செய்து கொண்டு கற்பனை செய்து கொண்டு உன் வாழ்க்கை முடிந்து விட்டதோ என்று எண்ணிக்கொள்வதை விட எந்த கடினமான சூழ்நிலையிலும் உன் லட்சிய போக்கிலிருந்து நீ பின்வாங்கி விடாதே. ஏமாற்றம், அவமானம், தொடர் தோல்வி உன் வாழ்க்கையை வந்தடைந்த போதிலும் அதிலிருந்து வெளிவருவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. அதற்கான முயற்சிகளை நான் இறங்கிக் கொண்டு இருக்கும்போது அதே நினைவுகளோடு நீ என்னிடத்தில் வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு வேண்டிய நல்லதை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, இது இந்த கருப்பனின் உத்தரவோடு உனக்கு நல்லதை செய்வதற்கும் நல்லதை கொடுப்பதற்கும் இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. எத்தனை நாட்களுக்குத்தான் இந்த சோகமும் சோதனையும் என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனையும் தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கு நான் உதவி புரிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை முழுவதுமாக நம்பு. நிச்சயமாக உன்னை நோக்கி வரும் வாழ்க்கையை நீ அங்கு தடைகளை தாண்டி ஜெயிக்கத்தான் போகிறாய். எதற்காகவும் பயப்படாதே, கலங்காதே.
தடைகளை உடைத்தெறிந்து விட்டு நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் துணை நின்று கொண்டு உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்வதற்குத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். உண்மையும் அன்பும் பாசமும் வைத்துவிட்டு இன்று ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, அந்த துரோகத்தின் பிடியிலிருந்து, அந்த ஏமாற்றத்தின் பிடியிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னை நல்லதொரு நிலைமைக்கு கொண்டு செல்ல இந்த கருப்பன் வந்திருக்கும் போது நீ என்ன நினைத்து கொண்டு என்னிடத்தில் வந்தாயோ அந்த செயலை நான் உனக்கு நல்ல விஷயமாகத்தான் செய்து தருவதற்காக வந்திருக்கின்றேன். நான் உன் அன்பை விலக்கிக் கொள்வதற்கு இங்கு வரவில்லை. உன் அன்பை வாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன். என்ன நடக்கிறது என்று சிறிது கலங்கித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றதோ என்று நினைக்க வேண்டாம். என்ன நடந்தாலும் தாங்கிக் கொள்வதற்கும் தாங்கி பிடிப்பதற்கும் தூணாக என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காக பயப்பட வேண்டும் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. வெற்றி வாகை சூடப்போகும் நேரத்திலும் காலத்திலும் உனக்கு நல்லதொரு விடியலை தருவதற்கு இந்த ஐயனே கருப்பனை உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் பயணம் இங்கு மிக பெரும் மாற்றத்தை தான் உனக்கு தரப்போகிறது. உன் வருத்தங்களும் கஷ்டங்களும் காணாமல் தான் போகப் போகிறது. பொய்யான உறவுகளை உன்னிடத்திலிருந்து நான் தான் பிரித்து வைத்து கொண்டு இருக்கின்றேன். நீயோ சில சமயத்தில் போலியான முகத்தை அடையாளம் கண்டு கொள்ள முடியாமல் திக்கி திணறிக் கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அத்தனை விஷயத்திலிருந்தும் உன்னை காப்பாற்றி உன்னை வெற்றியின் பக்கத்திற்கு அழைத்து செல்வதற்கு இந்த கருப்பனே நான் உன்னை தேடி வந்திருக்கும் போது பொறுமையும் நம்பிக்கையும் நீ உனக்கான வெற்றியின் பாதையாக இங்கு தீர்மானித்துக்கொள். துரோகத்தையும் அவமானத்தையும் தாங்கி பிடிக்க கொள்ள முடியாமல் உன் மனம் அங்கு மனம் போன போக்கில் ஏதேதோ இங்கு செய்து கொண்டிருக்கின்றது. அத்தனையும் தாண்டி நீ வெற்றி பெறும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கும் போது உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே இரு. கெட்டதை நினைத்து கொண்டு நீ என்ன செய்ய போகிறாய்? இனி உனக்கு தருகின்ற மகிழ்ச்சியை யார் தடுத்தாலும் சரி, உனக்கானது உன் கையில் கொடுக்க போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். நீ நம்பிக்கையோடு செயல்படுத்து. நீ எடுத்து வைக்கின்ற காரியத்தில் நான் உனக்கு மிக பெரும் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த கருப்பன் வந்திருக்கும் போது உன் கையை பற்றி இங்கு தலையை தூக்கி நிலைநிறுத்துவதற்கு இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும் போது உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்தும் உன்னை துரோகத்தால் உன் மனதை இங்கு காயப்படுத்தியவர்களை நினைத்தும் வருந்தாதே. அவர்கள் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். இறுதியில் உனக்கு நான் வெற்றியை மட்டும்தான் தருவேன் என்பதில் உறுதியாக இரு. இனி உன் கையில் நல்லதாகத்தான் வந்து சேரப்போகிறது. நம்பிக்கையோடு உன் காலடியில் வந்துவிட்டேனே கருப்பனே, இனி என் பாவம் கரைய வேண்டும் என்றுதானே என்னிடத்தில் நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். இனி சற்றும் யோசிக்காதே. மனம் தளராமல் உன் காரியத்தை செயல்படுத்தி கொண்டு இரு. உன் மனவேதனையிலிருந்து விடுபட இந்த கருப்பனின் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டு இரு. உன் வெற்றி பயணத்தை தொடங்கி வைப்பதற்கு இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைக்கின்ற வாழ்க்கை நினைக்கின்ற மாதிரி சரியான தருணத்தில் உன் கனவுகளை நினைவாக்க வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்று என்னை விட வேண்டாம். நம்பிக்கையோடு காத்திருந்த காலங்கள் இப்பொழுது அதற்கான பலனை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ வெற்றி வாகைத்தான் சூடப் போகிறாய். எதை உன்னோக்கி வர வேண்டுமோ அது உனக்கானதாக மாறுவதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நடத்தி தருவதற்கு வந்திருக்கும் போது வெற்றி உன் பக்கம்தான் வந்து சேரும். என் தங்கமே, எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த அப்பனை நினைத்துவிட்டு நீ ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து நீயே கதியென்று என்னிடம் சரணாகதி அடைந்துவிடு. சற்றும் யோசிக்கப் போவதே இல்லை. என் பிள்ளையை தாங்கி பிடிக்கப் போவதிலிருந்து நான் விலகப் போவதே இல்லை. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் இந்த அப்பன் வெற்றியை தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை தேடித்தான் வரப்போகிறது. நீ நினைக்கின்ற மாதிரி உனக்கு நான் வெற்றியைத்தான் தரப்போகிறேன். எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. மன வலிமையோடு போராடு, வெற்றி நிச்சயம். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.